பேரை வாயை திறந்து கூப்பிட்டா தான் வெளியே வருவாங்க. மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது. மீட்டருக்கு வா, நெக்ஸ்ட் மீட்டருக்கு போகணும்.
ஆமா, நீ பால் கறக்குறிய பசுமாடு, அது என்ன விலை?
10,000 ரூபாய்.
10,000 தானா? மொத்தம் எத்தனை லிட்டர் கறக்கும்?
20 லிட்டர்.
காலையில எத்தனை லிட்டரு?
10 லிட்டர்.
சாயந்தரம் மொத்தம் எத்தனை தேரும்?
10 லிட்டர். அதான் முதல்லயே சொல்லிட்டேன் 20 லிட்டர்னு. அப்புறம் என்ன வளவளன்னு பேசிட்டு? உனக்கு எத்தனை லிட்டர் வேணும், எவ்வளவுக்கு வேணும்?
எனக்கு 8 அணாவுக்கு.
உன்னை கூப்பிடுதே, இது ஜப்பான் டெக்னாலஜி. பின்னால பால் ஊத்துதே, அது ஜெர்மன் டெக்னாலஜி. இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்றேன். நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற. இந்த பார், என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா? பிச்சைக்காரன் நாயே, எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவை பிச்சை எடுத்த? இல்ல உண்டியல் கடையில ஓட்ட போட்டு உருவுனியா? ஒட்டு பாரு எவ்வளவு வருஷம் வச்சிருக்கான்னு. இங்க நின்ன இடிச்சு தள்ளிடுவோம்பா. உன் புருஷன் பேர் என்ன?
கோடீஸ்வரன்.
அந்த நாய் காலையில செருப்படி 5 மணி சொல்லி வை. அவன் இவங்க பேர.